பிக்ஸ் பிஎல்சி என்பது கொழும்பு பங்கு பரிவர்த்தனை நிலையத்தில் பட்டியலிடப்பட்ட ஒரு கம்பெனியாகும். கீழ்வரும் தகவல்கள் கம்பெனியின் ஏடுகளிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டுள்ளன. ரைட், அதுல பாருங்க, எண்பது மில்லியன் சாதாரண வாக்குரிமை பங்குகள் விநியோகத்தில் உள்ளதுடன் அவை ஆரம்பத்தில் பங்கொன்று ரூபாய் இருபது ரூபாய் விலையில் விநியோகிக்கப்பட்டன. தற்போது பங்கொன்று ரூபாய் பதினாறு ரூபாய் விலையில் வர்த்தகம் செய்யப்படுகின்றது. கம்பெனியானது பங்கொன்று மூன்று தசம் ஆறு என்ற நிலையான பங்கு லாபத்தை வழங்குகின்றது. அப்ப முதலாவது கேள்வி சாதாரண பங்கு கட்டிடுறாங்க. அப்ப எங்களுக்கு சாதாரண பங்குல பாருங்க, ரெண்டு டைப்புக்கு எங்களுக்கு கேள்வி எப்படி வரும்? சாதாரண பங்குல நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன், ரெண்டு ஸ்டைலில் வரும். ஒன்று கிரௌத் இருக்கிறது, இன்னொன்று கிரௌத்தோ இல்லாம வர்றது, ஜீரோ கிரௌத்தில் வர்றது, இன்னொன்று கிரௌத்தோட வர்றது. கிரௌத்தோட வந்தா இந்த ஃபார்முலாவும், கிரௌத் இல்லாம வந்தா இந்த ஃபார்முலாவும் நீங்க யூஸ் பண்ணா சரி. அப்ப இந்த கேள்வியில வந்து கிரௌத் தந்திராங்களா பாருங்க. சாதாரண பங்குக்கு எட்டு மில்லியன் பங்கு வாக்குரிமை பங்குகள் விநியோகத்தில் உள்ளதுடன் அவை ஆரம்பத்தில் இருபது ரூபா விலையில் விநியோகிக்கப்பட்டன. தற்பொழுது பங்கொன்று ரூபா பதினோ பதினாறு ரூபா விலையில் வர்த்தகம் செய்யப்படுகின்றது. கம்பெனியுடன் பங்கொன்றுக்கு மூன்று தசம் ஆறு ரூபா நிலையான பங்கு லாபத்தை வழங்குகின்றது. நிலையான பங்கு லாபம் கிரௌத் இருக்குமா? இல்லை. எல்லா வருஷமும் மூன்று தசம் ஆறு மூன்று தசம் ஆறு மூன்று தசம் ஆறு தான் எல்லா இயர்லையும். அப்போ இதுல அப்போ எங்களுக்கு முதலாவது ஃபார்முலா கிரௌத் இல்லாத ஃபார்முலா எங்களுக்கு வரப்போகுது. ரைட், அப்போ இந்த ஃபார்முலா எங்களுக்கு வரும். அப்போ நாங்கள் முதலாவது விட எடுக்க வரோம். முதலாவது கேள்வி என்ன, எங்களுக்கு காஸ்ட் ஆஃப் இக்விட்டி கேட்கிறாங்க. அப்போ முதலாவது தரவு எடுத்துக்கொள்வோம். மார்க்கெட் எங்கட பி ஜீரோ என்ன, பி ஜீரோ, அடுத்தது மார்க்கெட் ப்ரைஸ், ரைட், அதே போல் டிவிடெண்ட் இது தந்திராங்க பாருங்க. இதில் பாருங்க, இதில் மா அதில் வந்து பாருங்க இருபது ரூபா, ரைட், ஆரம்பத்தில் இருபது ரூபா, பி ஜீரோ இருபது, அதே போல் மார்க்கெட் ப்ரைஸ் பதினாறு, இருபது பதினாறு, டிவிடெண்ட் வந்து மூன்று தசம் ஆறு, மூன்று தசம் ஆறு. இப்போ எங்களுக்கு இந்த கேஇ கிரௌத் தந்திக்கா, இந்த கணக்குல கிரௌத் வந்து தரல. அப்ப ஆகவே எந்த ஃபார்முலா வரும் எங்களுக்கு? முதலாவது ஃபார்முலா. அப்ப கேஇ சமன் டி எங்கேல் மார்க்கெட் பிரைஸ் தர நூறு, இதான் ஃபார்முலாங்கட. ஆகவே டிவிடெண்ட் வந்து எவ்வளவு? பங்கு லாபம் மூன்று தசம் ஆறு, நாங்கள் மார்க்கெட் பிரைஸ் பதினாறு தர நூற்றுக்கும் நாங்கள் பெருக்கி எடுக்கணும்.
ரைட், அப்ப உங்களுக்கு பெருக்கி எடுத்தீங்கன்னு சொன்னா இருபத்தி இரண்டு தசம் அஞ்சு வரும் எங்களுக்கு ஆன்சர். இருபத்தி இரண்டு தசம் ஐந்து சதவீதம் எங்களுக்கு வரக்கூடிய ஆன்சராக இருக்கும் காஸ்ட் ஆஃப் இக்விட்டி. ரைட், இரண்டாவது கேள்வி இரண்டாவது கேள்வி பாருங்க என்னது? மீட்கத்தக்க தனிச்சங்கள்ல பெறுமதி கடிறாங்க. அப்ப தனிச்ச பத்தி தந்திராங்க. முதலாவது தரவையும் பார்த்துட்டோம், அதுக்குரிய கேள்விக்கு ஆன்சரும் எடுத்துட்டோம். ரெண்டாவது தனிச்சங்களை பத்தி கேட்டுக்கிறாங்க. கம்பெனி ஆண்டுக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் என்ற கூப்பன் வீதத்தில் தனிச்சம் ஒன்று நூறு ரூபாய் விலையில், அப்ப அதோட பிரைஸ் வந்து நூறு ரூபாய் விலையில், ரைட், நான்கு ஆண்டுகளில், ரைட், அப்ப ஆண்டு காலம் தந்திக்கிறாங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இது. ரைட், கீ பாயிண்ட், ஆண்டு காலம் தந்தால் எங்களுக்கு நாங்கள் அதை தான் எடுக்கணும். ஆகவே எங்களுக்கு ரெண்டாவது ஃபார்முலா இந்த கணக்கில் நான் உங்களுக்கு வளமையாக சொல்லிக்கிறேன். ரைட், காலம் குறிப்பிடப்படாம வந்துச்சுன்னு சொன்னா இந்த ஃபார்முலா எடுப்பில் இன்ட்ரெஸ்ட்டை நெட் இன்ட்ரெஸ்ட்டை நெட் இன்ட்ரெஸ்ட், அதாவது வரி கழிச்சு வர நெட் இன்ட்ரெஸ்ட்டை மார்க்கெட் ப்ரைஸால இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட டிவிடெண்டுங்கள் எம்பின்றது இந்த இடத்துல net interest net interest market ப்ரைஸில் பிரிச்சுட்டு தர நூறால் பிரிக்கணுங்க. சரி, ஆகவே பெரும்பாலும் உங்களோட கணக்கு இது வருது இல்லை, அதனால இதை ஹைட் பண்ணுறேன். உங்களுக்கு இதான் ரெண்டாவது ஃபார்முலா தான் வரக்கூடிய வகையில் இருக்கு. சயின்டிஃபிக் கால்குலேட்டர் வச்சு தான் கண்டுபிடிக்கலாம். ஆனால் உங்களோட பாஸ் பேப்பரில் இந்த மெத்தட் இருக்கும். இது உங்களுக்கு கடும் சிக்கல் ஏற்படுத்தும், டைம் போகும், அதிகமாக டைம் எடுக்கும், பிழையும் செய்வீங்க. கடைசியாக உங்களோட அவுட்புட் ஜீரோவாகவும் இருக்கும். சம்டைம் உங்களோட அவுட்புட் உங்களுக்கு பிழையான அவுட்புட்டும் வரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த டெக்னிக்கு டைம் எடுக்கும். அதே போல் கொஞ்சம் நாலேஜும், அதாவது சரியாக திங்க் பண்ணி எடுக்கணும் நீங்கள் ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் ஊடாக. அப்போ அதனால் உங்களுக்கு அதை நான் கல்குலேட்டர்லேயே எல்லாரும் இலகுவாக கல்குலேட் பண்ணக்கூடிய மெத்தட் தான் எக்யூரேட்டான ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் எக்யூரேட்டான மெத்தட் தான் நினைக்கிற மெத்தட். ரைட், மெச்சூரிட்டி பீரியட், அதை மீட்பு காலம் குறிப்பிடப்பட்டுள்ளமை. அப்போ தந்திக காலம் பாருங்க, இந்த தனிச்சத்துக்கு மீட்பு காலம் இயர்ஸ் தந்திகா, எஸ் நான்கு ஆண்டுகள்ன்றது மீட்பு காலத்தை தந்திருக்கி. ஆகவே அந்த ஃபார்முலா செட் ஆகும் உங்களுக்கு. ஸோ இப்போ தகவலை நாங்கள் எடுத்து பதிவோம். அதில் சந்தை விலை நூற்றி ஒன்பது ரூபா போகுது. மார்க்கெட் இஷ்யூ பி ஜீரோ வந்து நூறு ரூபா. ரைட் ரைட் அதே போல் டெக்ஸ் ரேட் தந்திராங்க இப்படி. ரைட், அப்போ நாங்கள் எடுத்துக்கொள்வோம், தகவலை பதிவோம். ரெண்டாவதுல பாருங்க, மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பி ஜீரோ நூறு ரூபா, மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ரைட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து நூற்றி ஒன்பது ரூபா, நூற்றி ஒன்பது ரூபா. ரைட், நம்பர் ஆஃப் இயர்ஸ் நான்கு ஆண்டுகள் தரப்பட்டிருக்கு. ரைட், டெக்ஸ் ரேட் வந்து முப்பது சதவீதம் மட்டும் தந்திக்கிறாங்க.
Right, tax rate right முப்பது சதவீதம் மட்டும் சந்திக்கிறாங்க. அதே போல இதில் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கூப்பன் ரேட் கம்பெனி ஆண்டுக்கு என்ற கூப்பன் வீதத்தில் அப்படின்றா இன்ட்ரெஸ்ட் தானே அது. அப்போ இன்ட்ரெஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம். அப்போ உண்மையான இன்ட்ரெஸ்ட் வேல்யூ எடுக்கணும். என்ன இன்ட்ரெஸ்ட் வந்து உண்மையான இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்க்கணும். அப்போ இன்ட்ரெஸ்ட் தான் எங்கட நாங்கள் அப்ளை பண்ணுறது. அப்போ இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எதுக்கு பார்க்கணும்? இன்ட்ரெஸ்ட் பி ஜீரோவுக்கு பார்க்கணும் என்ன. அப்போ நூற்றுக்கு இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு பார்த்தோம்டா இருபத்தி ரெண்டு ரூபா வரும். ஆனால் இது உண்மையாக டெக்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணப்பட்ட இன்ட்ரெஸ்ட்டை தான் நாங்கள் எடுக்கணும் என்ன. அப்போ இந்த இருபத்தி ரெண்டு ரூபாவில் எங்களுக்கு தெரியும் முப்பது வீதம் டெக்ஸ்ண்டா நூற்றுல முப்பது வீதம் டெக்ஸ்ண்டா எழுபது வீதம் தான் எங்களுக்கு என்ன செய்ய போகுது, உண்மையாக போய் அந்த இன்ட்ரெஸ்டாக போக போகுது அவருக்கு. அப்பாகவே எழுபது வீதத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம்டா அதுக்கு எங்களுக்கு வரும் என்ன. இப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல எழுபது வீதத்தை எடுத்தோம்டா எவ்வளோ வரப்போகுது எங்களுக்கு பாருங்க. இருபத்தி ரெண்டு தர சைவ தசம் ஏழு அளவு இருக்கலாம். நீங்கள் எழுபது வீதம்டா பதினஞ்சு தசம் நாலு ரூபா தான் உண்மையான வட்டி, பதினஞ்சு தசம் நான்கு. ரைட், எழுபது வீதம் என்ன அர்த்தம்? நூற்றுக்கு எழுபது வீதம். அல்லது நீங்கள் சைவ தசம் ஏழு அளவு இருக்கலாம். அதே மாதிரி தான் இங்கேயும் இருபத்தி ரெண்டு என்ன சைபர் தசம் ரெண்டு ரெண்டு அளவு பிரிக்கிறா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு வரும். இப்போ பதினஞ்சு தசம் நான்கு இதுதான் எங்களோட உண்மையான இன்ட்ரெஸ்ட். அப்போ எங்களோட ஃபார்முலா எங்களுக்கு தெரியும் என்னது? எங்களோட ஃபார்முலா வந்து ஆண்டுகள் தரப்பட்டிருந்தால் டிபெஞ்சருக்கு K D, right, cost of டெப்ட், ரைட், ஆண்டுகள் தரப்பட்டிருக்கேன். அப்போ நாங்கள் இந்த ஃபார்முலா எங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும் என்ன. இந்த ஃபார்முலாவை நாங்கள் எழுதினா சரி. அப்போ யாவும் இருக்கா ஃபார்முலா? ரைட், எழுதுவோம் என்ன? Interest, right, one minus one plus alpha x minus n alpha x bracket plus P zero one plus alpha x அதில் plus power n minus market price E alpha equal zero. Right, நீங்கள் ஜீரோ ஒன்று போட்டால் இதான் ஃபார்முலா அதில். ரைட் ரைட் இந்த ஃபார்முலா நாங்கள் போட்டால் எங்களுக்கு எக்ஸ் வேலுவை கண்டுபிடிச்சா அது கேடிக்கு சமன் என்ன. அப்போ எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு தெரியுமே எவ்வளோ? பதினஞ்சு தசம் நான்கு one minus one plus alpha x வந்து கண்டுபிடிக்கணும் உங்களுக்கு தெரியா? அல்ஃபா எக்ஸ் மைனஸ் எத்தனை ஆண்டுகள்? நான்கு ஆண்டுகள் divide by alpha x plus P zero எத்தனை? பி ஜீரோ பாருங்க தந்திக்கிறாங்க கணக்குல நூறு நூறு. Right, one plus alpha x அதே எக்ஸ். அதே போல எங்களுக்கு இந்த இடத்துல ப்ளஸ் நான்கு, அதே நான்கு ப்ளஸ் நான்கு. மார்க்கெட் ப்ரைஸ் வந்து எங்களுக்கு தெரியும் நூற்றி ஒன்பது நூற்றி ஒன்பது அல்ஃபா ஈக்குவல் ஜீரோ. இதை நாங்கள் எங்களோட சயின்டிஃபிக் கால்குலேட்டர் அப்படியோ அப்ளை பண்ணா சரி, சேம் அப்படியே அப்ளை பண்ணா சரி. ரைட், ரைட், முதலாவது பதினஞ்சு தசம் நான்கு, பதினஞ்சு தசம் நான்கு. ரைட், பிரக்கெட். ரைட், அதே மாதிரி ஃப்ராக்ஷன் எடுக்கிறோம். அதே போல் ஒன் மைனஸ், அதே மாதிரி bracket one plus alpha x என்ன, அல்ஃபா எக்ஸ். இப்போ க்ளோஸ் பண்ணுறோம் திருப்பி. அதே மாதிரி பவர் மைனஸ் நான்கு, அப்போ மைனஸ் நான்கு. ரைட், அப்போ கீழே எடுக்கிறோம். அதே மாதிரி alpha x, alpha x. Right, bracket close பண்ணுறோம். ப்ளஸ் திருப்பி ஃப்ராக்ஷன் என்ன, அதாவது பின்னம், அதை போடுறோம் நூறு, அதில் மார்க்கெட் ப்ரைஸ். அதே போல் ஒன் ப்ளஸ் எக்ஸ் என்ன, கீழுக்கு வாரம் bracket one plus alpha x close, அதில் பவர் வேல்யூ நான்கு. ரைட், மைனஸ் நூற்றி ஒன்பது, நூற்றி ஒன்பது. ரைட், அல்ஃபா ஈக்குவல், சும்மா ஈக்குவல் அடிச்சிங்கன்னா எரர் ரெண்டு காட்டும். மறு திருப்பி எல்லா ஃபார்மிலையும் ஏ டு செட் வர நீங்கள் திருப்பி டைப் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ ஸோ கவனமா ஈக்குவல் ஜீரோ. இப்போ நாங்கள் ஃபார்முலாவை டைப் பண்ணிட்டோம். அப்படி இருக்கிற பேட்டர்ன்லேயே அப்படி கால்குலேட்டர் டைப் பண்ணி வச்சிரோம். இப்போ நாங்கள் சோல்வ் பண்ணணும். சோல்வ் பண்ணுறதுக்கு ஈக்குவலை கொடுத்தேல் அது கதை முடிஞ்சவங்க கூட திருப்பி நீங்கள் டைப் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ அப்படி கொடுத்துடாம ஷோல்வென்ற பட்டன் எங்கே இருக்கு, இந்த இருக்கு. அப்போ அது எப்படி இருக்கு, அந்த இந்த ஷோல்வென்ற பட்டனை நீங்கள் எடுக்கணும்னா இந்த ஷிஃப்ட்ன்ற இதை இந்த இந்த சாக்லேட் கலரில் இருக்கிற இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல பாருங்க சாக்லேட் கலரில் காட்டுது. அப்போ என்ன அர்த்தம்னா இதை ஒரு தரம் ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த பட்டனை நசிச்சிங்கன்னா அந்த சோல்வ்ன்றது ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ கேட்குது சோல்வ் ஃபார் எக்ஸ்ன்றதை நீங்கள் சோல்வ் பண்ண வரலான்னு கேட்குது. எஸ், அப்போ அதுக்காக நீங்கள் இந்த ஈக்குவலை கொடுத்தீங்கன்னா சரி. அப்போ எக்ஸ் ஈக்குவல் வந்திக்கு பன்னெண்டு தசம் நான்கு, இது டோட்டல் வெளியில் வந்திக்கு. அப்போ நாங்கள் என்ன எடுக்கணும், இதை பன்னெண்டு தசம் நான்கு ரெண்டு நூற்றால பெருக்கி எடுத்தோம்னா பன்னெண்டு தசம் நான்கு வரும். கல்குலேட்டரில் இப்படி தான் வருமா? அதை நீங்கள் நூற்றுக்கு மாற்றி எடுக்கணும். பன்னெண்டு தசம் நான்கு சதவீதத்துக்கு மாற்றணும். பன்னெண்டு தசம் நான்கு சதவீதம். ரைட், இதுதான் கே, இதுதான் என்னது எக்ஸ் வேலு, எக்ஸ்ர வேலு அல்ஃபா, அந்த எக்ஸ்ர வேலு பன்னெண்டு தசம் நாலு. இதுதான் கேடி என்றும் சொல்லுவாங்க, இந்த X equal to K D. Right, அப்போ ஸோ எங்களோட கணக்கில் வந்து எங்களுக்கு தெரியும் ரெண்டு விஷயம் இருந்துச்சு. ஒன்று கேஇயை கண்டுபிடிச்சோம் இந்த கணக்கில், அதே மாதிரி கேடி என்ற ரெண்டும் தானே இந்த கணக்கில். கேபி இல்லை, ப்ரிஃபரன்ஸ் ஷேர் இல்லை. கேஇ நாங்கள் கண்டுபிடிச்சோம் எத்தனை, இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு, இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு. கேடி கண்டுபிடிச்சோம் எத்தனை, பதினஞ்சு தசம் நான்கு.
சரி, பதி பன்னெண்டு தசம் நான்கு. இப்போ எங்களுக்கு டபிள்யூஏசிசியை கண்டுபிடிக்கணும். அப்போ டபிள்யூஏசிசி கண்டுபிடிக்கிறதுக்கு எங்க அதில் டோட்டல் வேல்யூ தெரியணும் என்ன? அப்போ எங்களுக்கு சாதாரண பங்கு இருக்கி, அதே போல் தனிச்சம் இருக்கு. ரைட், இதில் மார்க்கெட் ப்ரைஸ் இருக்கு, அதில் குவான்டிட்டி இருக்கு, அதில் மார்க்கெட் வேல்யூ எடுக்கணும் டோட்டல். அப்போ மார்க்கெட் ப்ரைஸ் வந்து எங்களுக்கு தெரியும், சாதாரண பங்கு எத்தனை? பதினாறு பதினாறு. அதில் எத்தனை குவான்டிட்டி? எத்தனை? எண்பது மில்லியன் சாதாரண பங்கு இல்லைனே, எண்பது மில்லியன் பெருக்கி எடுக்கணும். அதே மாதிரி தனிச்சம் வந்து எவ்வளோ படி? அதில் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து நூற்றி ஒன்பது ரூபா, நூற்றி ஒன்பது. எத்தனை மில்லியன் இஷ்யூ பண்ணுறாங்க? பதினாறு மில்லியன். ரைட், பதினாறு மில்லியன், பதினாறு மில்லியன் இஷ்யூ பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் பெருக்கி எடுத்தா சரி. இப்போ பதினாறு தர எண்பது ஆயிரத்தி இருநூத்தி எண்பது. ரைட், அப்போ நாங்கள் இதை போடலாம். ஈக்குவல் பதினாறு தர எண்பது ஆயிரத்தி இருநூத்தி எண்பது. அதே மாதிரி நூற்றி ஒன்பது பதினாறு. ரைட், அப்போ இதில் டோட்டலை நீங்கள் கூட்டி பாருங்க. ரைட், முப்பது இருபத்தி நாலு இதில் total. Right, total total value. அப்போ நாங்கள் பார்க்கணும் என்ன? அப்போ டபிள்யூஏசிசி எப்படி பார்க்குற? இந்த கணக்குக்கு கேடியும் கேஇயும் தானே இருக்கு. அப்போ கேஇ தர டோட்டல் வேல்யூ, ரைட், அந்த கேடியில மார்க்கெட் வேல்யூ, ரைட், அவர் சாதாரண பங்குற எக்யூட்டி சாதாரண பங்குட, right, plus K P sorry K D என்ன தர டெப்ட் கேபிட்டல் கீழ் டோட்டல் வேல்யூ. ரைட், இப்போ நாங்கள் அப்ளை பண்ணால் சரி. கேஇ எத்தனை? இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு தர எக்யூட்டி எத்தனை? ஆயிரத்தி இருநூத்தி எண்பது வர்ற வேல்யூ, டோட்டல் வேல்யூ முப்பது இருபத்தி நாலு. ரைட், ப்ளஸ் அதே மாதிரி கேடியே பாருங்க எத்தனை? கேடி சமன் பன்னெண்டு தசம் நான்கு, பன்னெண்டு தசம் நான்கு. ரைட், தர அதில் டெப்ட் வேல்யூ டோட்டல் பதினேழு நாற்பத்தி நாலு முப்பது இருபத்தி நாலு. இதை சுருக்கி எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டபிள்யூஏசிசி வரும். ரைட், ரைட், பதினாறு தசம் ஏழு ஆறு வரும். பதினாறு தசம் ஏழு ஆறு சதவீதம் WACC இருக்கும். பதினாறு தசம் ரைட். அப்படிதான் இந்த கேள்விக்குரிய ஆன்சராக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரைட் நாலு ஜனவரிக்கு வந்தது. ரைட். அடுத்து மூலதன கிரயத்தின் இரண்டு முக்கியத்துவங்களை குறிப்பிடுக. ஏன் மூலதன கிரயம் தேவை அப்படின்றத கேட்குறாங்க. அது ஒன்று முதலீடு மதிப்பீடு செய்யறதுக்கு. ஒரு மூலதன கிரயத்தை வச்சு தான் ஒரு முதலீட்டு, ஏன் மூலதன கிரயம் என்ன அர்த்தம்டா, திரட்டுற நிதிக்கான மொத்த கிரயம். அது இருந்தா தான் நிறுவனத்தில் முதலீட மதிப்பீடு செய்யலாம், இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்கலாம். ரைட். அதே மாதிரி மூலதன கட்டமைப்பை வச்சுக்கொள்ளலாம். எவ்வளவு ஆர்டினரி ஷேர் வச்சுக்கொள்ற, எவ்வளவு டெப்ட் கேபிட்டல் வச்சுக்கொள்ற, எப்படி cost of weighted average cost of capital நிறுவனத்துக்கு குறைய குறைய நிறுவனத்துக்கு நல்லம். இந்த செலவெல்லாம் கூட கூட இந்த இந்த டெப்ட் எக்யூட்டி ரைட். பொதுவாக இந்த இப்போ பாருங்க, இந்த இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு, இதுல பன்னெண்டு தசம் நாலு, இப்படி இதெல்லாம் கூட கூட நிறுவனத்துக்கு கிரயம் கூட அர்த்தம். அது இது குறைய குறைய நிறுவனத்துக்கு கிரயம் குறைய அர்த்தம். ஆகவே weighted average cost of capital நிறுவனம் எவ்வளவு குறைச்சி வச்சு கொள்ளுதோ அவ்வளவுக்கு நல்லம். அப்ப அதனால எவ்வளவு நிறுவனம் பங்குல சாதாரண பங்குல நிதியை திரட்டணும், அதே போல தொகுதி கடன்கள் தனிச்சங்கள் எவ்வளவு நிதியை திரட்டணும் என்ற தீர்மானம் தீர்மானத்துக்கு இந்த weighted average cost of கேபிட்டல்ன்றது மூலதன கிரயம் என்றது வெரி முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அதே போல பங்கு லாப கொள்கைகளை தீர்மானிக்கிறதுக்கு நிதி இடர்கள் முகாமைத்துவம் செய்வதற்கு இப்படி நாங்கள் எழுதி கொள்ளலாம் பிள்ளையால். ரைட். ஸோ அந்த கேள்விக்கு ஆன்சர் எடுக்கலாம். ரைட். அடுத்தது நீங்க பார்க்கணும்னு பார்க்க பாருங்க. அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரைட் ஜூலைக்குரிய பேப்பரை பாருங்க எப்படி வந்தீங்கன்னு சொல்லி. ரைட். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலைல அதே விஷயம் மூன்று விஷயத்துக்கு கடிறாங்க. ஒன்று பாருங்க, சாதாரண பங்கை வச்சு கடிறாங்க, மீட்க முடியாத முன்னுரிமை பங்குகளின் கிரயம், மீட்கப்படத்தக்க தனிச்சங்களின் கிரயம், ரைட், சந்தை பெறுமதி பயன்படுத்தி WACC. ரைட், இந்த சேம் பேட்டர்ன் நாங்கள் படித்தது. ரைட் ரைட் இந்த கேள்வியை நாங்கள் பார்ப்போம். முதலாவது, கம்பெனி பதினைஞ்சு மில்லியன் சாதாரண பங்குகளை விநியோகத்தில் கொண்டிருப்பதுடன் ஆரம்பத்தில் இந்த பங்கொன்று முப்பது ரூபா விலையில் விநியோகிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது இந்த பங்கொன்று முப்பத்தஞ்சு ரூபா அடிப்படையில் வர்த்தகம் செய்யப்படுகின்றது. கம்பெனி கடந்த நிதியாண்டுக்கான பங்கொன்று எட்டு ரூபா வீதத்தில் பங்கு லாபம் செலுத்தி இருந்தது. பங்கு லாபங்கள் ஆண்டுக்கு பத்து வீதம் வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப எங்களுக்கு அந்த இந்த ஃபார்முலா வரும். என்ன இந்த ஃபார்முலா வரும், எங்களுக்கு வளர்ச்சி அடையக்கூடிய ஃபார்முலா வரும். ரைட், இப்போ அந்த ஃபார்முலா வரும். ரைட், அதே மாதிரி அந்த ஃபார்முலா எடுத்து நீங்கள் அதை விட எடுக்கலாம். ரைட், முப்பத்தஞ்சு தசம் ரெண்டு என்ற அடிப்படை வர்த்தகம் செய்ய. கம்பெனி கடந்த நிதியாண்டுக்கான பங்கொன்று எட்டு ரூபா வீதத்தில் பங்கு லாபம் செலுத்தியிருந்தது. பங்கு லாபங்கள் ஆண்டுக்கு பத்து வீதத்தினால் வளர்ச்சி அடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போல பாருங்க, கம்பெனி ரெண்டாவது விஷயம் மீட்கப்பட முடியாத முன்னுரிமை பங்குகளை தந்துக்கிறாங்க. அப்ப முன்னுரிமை பங்குகள் வெரி சிம்பிள். என்ன அது என்ன அதில் விலையை தார விலையை உங்களுக்கு எப்பயும் முன்னுரிமை பங்குகளுக்கு ரெண்டு டைப் இருக்கு. ஆனால் இந்த டைப்லாம் வருது உங்களுக்கு, மீட்க முடியாத முன்னுரிமை பங்கு தான் வருது உங்களுக்கு பெரும்பாலும். ஆகவே இதே ஃபார்முலா, இந்த ஃபார்முலா ஜீரோ குரோத் ஃபார்முலா தெரிஞ்சா இதே ஃபார்முலா உங்களுக்கு மீட்க முடியாத பங்குலா முன்னுரிமை பங்குற ஃபார்முலா அவங்க ஆட்டோமேட்டிக் எடுப்பீங்க உங்களுக்கு சிம்பிள். இதே விஷயம் தான், ரைட்? சேம். இந்த நாலு ஃபார்முலாவையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க பிள்ளையால், அவ்வளவும் போதும் உங்களுக்கு. இதான் திருப்பி திருப்பி ரிப்பீட்டாக உங்களுக்கு.